பல தடைகளை தாண்டி தனது கனவை நனவாக்கி இருக்கிறார் விருதுநகர் மாவட்டம் Sattur ஐ அடுத்த படந்தல் கிராமத்தைச் சேர்ந்த யோகேஸ்வரி என்ற அரசு பள்ளி மாணவி. அப்பா டீ கடையில் வேலை பார்த்து வருபவர், அம்மா பட்டாசு தொழிற்சாலையின் தொழிலாளி. யோகேஸ்வரி குள்ளத்தன்மையுடன் பிறந்தவர். தமிழ் வழி கல்வியை அரசு பள்ளியில் படித்தவர். எந்த மாநில பள்ளி தேர்விலும் பெரிய மதிப்பெண்கள் எதுவும் எடுத்ததில்லை. இதை தாண்டி யோகேஸ்வரி அவர்கள் தனது 7ஆம் வகுப்பிலிருந்து விண்வெளி பொறியியல் பட்டம் படிப்பதே தனது கனவாக்கி அதை இன்று நிறைவேற்றியும் இருக்கிறார் இந்த சாதனை மாணவி. தமிழக அரசு நடத்தும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவுகள் திட்டத்தில் IIT JEE தேர்வுக்கு தயார் செய்து அரசு பள்ளியிலிருந்து மும்பையில் உள்ள ஐஐடி சென்று விண்வெளி பொறியியல் படிப்பை படிக்க உள்ளார் யோகேஸ்வரி அவர்கள். அவருடன் ஓர் நேர்முகம். யோகேஸ்வரி, உங்களுக்கு எமது Geethasamy Publishers யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். யோகேஸ்வரி, நீங்கள் ஐஐடியில் சேர வேண்டும் என்று எப்போது முடிவு செஞ்சீங்க?
எங்கள் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ஜேஇ பற்றி சொன்னாங்க. அதை நான் பெருசாக அவ்வளோ எடுத்துக்கல. அதுக்கப்புறம் 12th முடிச்சுட்டு ஜேஇ மெயின் எழுதினேன். அதுக்கப்புறம் 12th முடிச்சுட்டு எனக்கு ஸ்கூல்லேருந்து கால் பண்ணாங்க. இந்த மாதிரி ஜேஇ அட்வான்ஸுக்கு நீ குவாலிஃபை ஆகிட்ட, உனக்கு 40 டேஸ் கலெக்டரேட்லேருந்து கோச்சிங் கூப்பிட்டு போகிறாங்க ஈரோடுக்கு, நீ போறியான்னு கேட்டாங்க. அம்மா ஃபேமிலிட்ட எல்லார்ட்டையும் கேட்டேன், எல்லோரும் ஓகே சொன்னாங்க. அப்போ ஓகே டீச்சர் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு அங்கே சண்டே அப்போ இந்த ஐஐடிக்கு போன பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வருவாங்க. வந்து ஐஐடியோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே சொன்னாங்க. சொல்லப்போ எனக்கு தோணுச்சு, நம்ம ஐஐடி போனோம்னா நமக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம இவ்வளோ எஃபெக்ட் போடுறோமே, நம்ம கண்டிப்பாக ஐஐடி கண்டிப்பாக நம்ம செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐஐடி செலக்ட் பண்ணேன் சார்.
சாதாரணமாக தமிழக மாணவர்கள் நீட் தேர்வை முதன்மையாக படிக்கும்போது நீங்கள் எப்படி IIT JEE தேர்வை எழுத முன்வந்தீர்கள்?
எங்கள் ஸ்கூலில் உயர்கல்வி வழிகாட்டி சார் இருக்காங்க. அவங்க நீட்டை பற்றி ஜேஇ பற்றி நிறையா சொல்லுவாங்க. அப்போம்போது நீட்டை பற்றி சொன்னாங்க, ஜேஇ பற்றி சொன்னாங்க. ஜேஇ பற்றி சொல்லும்போது நிறைய எக்ஸாமினேஷன் இருக்குது, நீட் வந்து நீங்கள் ஒன் டே முடிச்சுட்டு வந்துடுவீங்க, ஆனால் ஜேஇ மெயின் இருக்குது, செக்ஷன் 1 செக்ஷன் 2 அட்வான்ஸ்டு எல்லாத்தையும் பற்றி பொறுமையாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம இந்த ஜேஇ எதுக்கு நம்ம இத்தனை எக்ஸாம் வைக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் கலெக்டரேட்லேருந்து இது மாணவர் கனவு நிறைவேறும் அந்த நிகழ்ச்சி வச்சுருந்தாங்க. அது மூலயமா சொல்லும்போது நீங்கள் எல்லா எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அது உங்களுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது ஜேஇ பற்றி நிறையா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜேஇ கொஷின் பேப்பர் இருக்கும், நம்ம அது எப்படி எப்படிலாம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், எப்படி அதை எப்படி படிக்கணும், அது எல்லாமே சொன்னாங்க. சொல்லும்போது சரி நம்ம ஜேஇ எடுத்து பார்ப்போம், அது எப்படி வருது நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஜேஇ மெயின் அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணிட்டு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எப்படி படிக்கணும், கொஷின் பேப்பர் எல்லாமே எங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னாங்க. சொல்லும் போது எங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜேஇ மெயின் முடிச்சோடனே செக்ஷன் 2க்கும் எழுதுறீங்களான்னு கேட்டாங்க. ஓகே மேம், நாங்கள் எழுதுகிறோம், நீங்கள் அப்ளிகேஷன் அவங்க எல்லாமே அவங்களே கலெக்டரேட்லேயே எல்லாமே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் அட்வான்ஸ் குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு ஈரோட்டில் கோச்சிங் கூப்பிட்டு போனாங்க.
சரி, இந்த தேர்வுக்காக நீங்கள் எவ்வளோ காலம் உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு 40 டேஸ் தான் ஆச்சு. ஏன்னா அங்கே ஈரோட்டுக்கு போன டீச்சர்ஸ் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு டீச்சராக நல்லா சூப்பராக சொல்லித்தர டீச்சர்ஸ் இருந்தாங்க. எங்களுக்கு ஒவ்வொரு டைமும் பார்த்து பார்த்து பொறுமையாக எங்களுக்கு புரியும்படி சொல்லி கொடுத்தாங்க. ஒரு கான்செப்ட் நடந்தாலும் நல்லா புரிகிற மாதிரி மனசுக்குள்ளே ஆழமாக பதிகிற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அப்படிங்கிற போது எனக்கு 40 டேஸ் தான் ஆச்சு. நீங்கள் எப்படி உங்கள் எஃபெக்டை போடுறீங்களோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த காலம் உங்களுக்கு அமையும்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்தீங்களா, இல்லை ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
நான் வந்து வேறு எங்கேயும் கோச்சிங் எதுவும் எங்கேயும் போகல. இங்கே ஸ்கூலில் அவங்க சொல்லிக் கொடுக்குற சப்ஜெக்ட்டுக்கு வந்து நான் மெயினை படித்தேன். டீச்சர்ஸ் என்ன ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ் என்ன சொல்லித் தராங்களோ அதை நான் மெயினுக்கு வச்சு படித்தேன். இப்போ கலெக்டரேட்லேருந்தே எங்களுக்கு அந்த 40 டேஸ் கவர்மெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு கோச்சிங் கூப்பிட்டு போனாங்க. அங்கே நான் படித்தேன். அங்கே நல்லா சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ் இருந்ததுனால எனக்கு அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு.
யோகேஸ்வரி, உங்கள் கருத்துப்படி ஐஐடி அட்வான்ஸ் தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட திறமையையும் அறிவையும் பொறுத்தது. எனக்கு வந்து 40 நாள் தான் ஆச்சு. நீங்கள் எப்படி உங்களுக்கு புரிஞ்சு நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு இதை விட கம்மியான காலமே உங்களுக்கு அமையும். நீங்கள் நல்லா உங்களால் புரிஞ்சு ஒரு கான்செப்ட்னாலும் உங்களுக்கு நல்லா ஆழமாக பதிகிற மாதிரி படித்தாலே போதும்.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிக உதவியாக இருக்கும்.
நான் வந்து இந்த நோட்ஸு இந்த மாதிரி எதையுமே நான் எடுத்து படிக்கல. நம்ம 11th 12th board exam புக்கையே வச்சு தான் படித்தேன். அதுலேயே நமக்கு மோஸ்ட்லி அதுலேருந்து நம்ம கொஷின் கேட்பாங்க. நம்ம வந்து லைன் பை லைனாக படிக்கணும். அதான் ஒன்று. இப்போ போர்டு எக்ஸாம் புக்கும் நல்லா அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. எனக்கு நான் வந்துட்டு 11th 12th புக்கை வச்சு தான் படித்தேன். ஆனால் நான் தமிழ் மீடியம், நான் என் friends book, English medium friends புக்கை வாங்கி படித்தேன். அது நான் வேறு எந்த புக்கும் படிக்கலை.
கணக்கு மற்றும் இயற்பியல் என்றால் தான் பயம். எனவே இந்த இரண்டு பாடங்களையும் நீங்கள் எப்படி படிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நன்றாக இருக்கும்.
மேக்ஸ் எனக்கும் மேக்ஸு ஃபிசிக்ஸும் அவ்வளோவா எனக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு எப்படி என் மனசுக்குள்ளே ஆழமாக பதியுது, இந்த கொஷின் கேட்டாங்கன்னா இந்த கொஷினுக்கு இதான் ஆன்சர்னு எப்படி தெரியும்னா, எனக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி நான் படித்தேன். உங்களுக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி படிங்க. நீங்கள் அது கொஞ்சம் ஒரு இப்போ ஒரு சமுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி புரியுது என்ன அப்படின்னு கொஞ்சம் நீங்கள் மெதுவாக பார்த்துட்டு இன்னொரு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் நல்லா பதிஞ்சிரும். ஃபிசிக்ஸும் அதே மாதிரி தான். அந்தந்த ஃபார்முலாஸ்க்கு எனக்கு இதை மெமரி பண்ணால் எனக்கு இது கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் எதை வேணால் மெமரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதை ஆழமாக பதியுதோ அதை நீங்கள் மெமரி பண்ணிக்கோங்க.
வேதியியல் பாடத்தை எவ்வாறு படித்தீர்கள்? என்னென்ன புத்தகங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்தன?
கெமிஸ்ட்ரி பொறுத்தளவு ரொம்ப ஈஸி தான். நம்ம 11th 12th நம்ம என்ன படிக்கிறோமோ அதையும் நம்ம படித்தாலே போதும். ஏன்னா கெமிஸ்ட்ரி அவ்வளோவா டஃப்னு சொல்ல முடியாது. அதனால 11th 12th இருக்கிறது தான் நம்ம JEE main, advanced, section 2 எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம board exam chemistry book board exam புக்கே first volume, second volume, 11th 12th எல்லாமே நம்ம படித்தாலே போதும். அதில் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம்.
தமிழ் வழியில் படித்த நீங்கள் ஆங்கில தேர்வை எப்படி எழுதுறதுக்கு எப்படி உங்களை முயற்சி செய்து இந்த வெற்றியை அடைந்தீர்கள்?
நான் வந்து தமிழ் மீடியம் ஸ்டார்டிங்கில் அந்த கோச்சிங் சென்டர் போகும்போது ஸ்டார்டிங் எல்லாமே இங்கிலீஷில் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. என்னடா இங்கிலீஷில் இருக்க நம்ம எப்படி படிக்க போகிறோம் என்னன்னு ஃபஸ்ட்டு 1 வீக் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம், அவங்க வந்து எனக்கு இங்கிலீஷில் ஒவ்வொன்றா ட்ரான்ஸ்லேட் பண்ணாங்க. நான் அதை தமிழில் எழுதிட்டு அது தமிழ் இங்கிலீஷ்க்கு அது என்ன அர்த்தம் அப்படின்னு பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டேன். மறந்து போச்சுன்னா அந்த நோட் வச்சு நான் ரெஃபர் பண்ணிப்பேன். அதே மாதிரி டீச்சர்ஸும் எனக்கு தமிழ்லையும் சொல்லிக் கொடுத்து இங்கிலீஷ்லையும் சொல்லிக் கொடுத்து ரொம்ப எஃபர்ட் போட்டு என்னை படிக்க வச்சாங்க. ஸோ நான் அது அந்த கொஷினையே 1க்கு 2-3 தடவை நல்லா வாசித்து நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நான் அதை எழுதுனேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. நம்ம போக போக எனக்கு கொஞ்சம் புரிஞ்சிடுச்சு அது ஈஸியாக.
அரசு பள்ளி படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் அப்படின்னு நிரூபிச்சிருக்கீங்க. இந்த வெற்றிக்கு உங்களுடைய பள்ளி எப்படி உதவி செய்தது?
இது ஸ்டார்டிங்கில் ஜேஇ நீட் பற்றி சொன்னாங்க. அது சொல்லும் போதே உங்களுக்கு Naan Mudhalvan Scheme மூலமாக நிறையா பெனிஃபிட் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்கள் நிறையா எஃபர்ட் போடுங்க, உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ நீங்கள் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னாச்சும் நீங்கள் எழுதி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது மூலியமாக எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு ஜேஇ மெயின் நீ எழுது, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் Naan Mudhalvan Scheme மூலமாக அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு என்ன சரி நம்ம எழுதி தான் பார்ப்போமே என்ன தான் கிடைக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு எழுதி பார்த்தேன். எங்கள் மேக்ஸ் டீச்சர், ஃபிசிக்ஸ் டீச்சர் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க.
அவங்க இந்த இடத்துல நான் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எப்படி எப்படி படிக்கணும்னு முதற்கொண்டு எங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நான் மெயின் எக்ஸாம் முடிச்சோடனே நீ அட்வான்ஸ் குவாலிஃபை ஆகிட்ட, நீ அடுத்து ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கும், நீ எப்படியெல்லாம் நீ படிக்கணும், இங்கிலீஷ் கோச்சிங் போ அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் ஜேஇ அட்வான்ஸுக்கு நான் குவாலிஃபை ஆனதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு வச்சு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நீ சாதிப்பேன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் இந்த அளவு எங்கள் நம்ம ஸ்கூலை கொண்டு போவேன்னு எனக்கு தெரியாது, கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து நீ போயிருக்க, பெருமையாக இருக்குது, இதுக்கப்புறம் நீ இங்கிலீஷ் கோச்சிங் போகணும்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் அட்வான்ஸ்க்கு அப்புறமும் காலேஜ் போகிறதுக்காக எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் ஸ்கூல்.
அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு அல்லது தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் 11th 12th board exam book இன்னும் நல்லா படிச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு புரியும்படி படிங்க, ரொம்ப சிம்பிளாக படிங்க. நம்ம பே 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 அப்படிலாம் படிக்கணுன்னே கிடையாது. உங்களுக்கு புரியும்படி நீட்டாக முடிச்சிருங்க. உங்கள் 11th 12th புக்கையும் நீங்கள் நல்லா புரட்டி புரட்டி படிங்க. லைன் பை லைனாக படிங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா புக்ஸு, நம்ம ஸ்டடி, கோச்சிங் கிளாஸு இதெல்லாம் போகணுன்னு அவசியமே கிடையாது. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்கீம் மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது மூலியமாக போங்க. நீங்கள் படித்ததே திருப்பி திருப்பி படித்தாலே போதும். அதுலேருந்து நிறையா கொஷின்ஸ் கேட்பாங்க. ஒரு கான்செப்ட்னாலும் அதை தெளிவாக நிறுத்தி நிதானமாக படிங்க. அதுவே நமக்கு போதுமானது.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளையும் படித்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.